ஓம் சக்தி. பிள்ளையே, உன்னிடத்தில் நான் என் வார்த்தைகளை சேர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய வாக்கு உன் வீட்டிற்குள் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய வாக்கை உன் செவிகள் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நாளெல்லாம் பாடுபட்டாலும் கையில் எதுவும் நிற்பதே இல்லை. வருவதும் தெரிவதில்லை, போவதும் தெரிவதில்லை. கை நீட்டி கடன் கேட்க யாரும் இல்லை. கஷ்டப்படுகிறாய், உதவி செய்கிறேன் என்று சொல்லக்கூட எனக்கு எவரும் இல்லை. நான் படும் வேதனைகளை வேடிக்கை பார்க்கத்தான் இங்கே ஆட்கள் இருக்கிறார்களே ஒழிய உதவி செய்ய எவருமே இல்லையே. தனக்கு ஏதாவது தேவை என்றால் என்னை தேடிக்கொண்டு வருவார்கள். என்னிடம் தேவை முடிந்த பிறகு கருவேப்பிள்ளை மாதிரி என்னை எடுத்து தூக்கி போட்டு சென்று கொண்டே இருப்பார்கள். அது எனக்கு வலிக்கும் என்று கூட நினைக்க மாட்டார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகளும் அவர்கள் நடந்து கொள்ளும் நடவடிக்கைகளும் எனக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கும். வேதனையில் இருப்பேன். எத்தனைதான் வேதனைகளை அவர்கள் கொட்டி கொட்டி எனக்கு கொடுத்தாலும் மீண்டும் அவர்கள் நேரில் வந்து நின்று என்னை பார்த்து சிரித்து பேசிவிட்டால் அத்தனையும் மறந்து விடுகிறேன் நான். எனக்கு இந்த எண்ணத்தை ஏன் கொடுத்தீர்கள்? பட்டதை நான் ஏன் அவர்கள் சிரிக்கும் போது மறந்து விடுகிறேன்? வைராகியத்தை கொஞ்சமாவது எனக்கு கொடுக்க கூடாதா? இப்படி நடந்ததையெல்லாம் மறந்து மீண்டும் அவர்களிடம் பேசி மீண்டும் அவர்கள் எனக்கு துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டேதானே இருக்கிறார்கள். என்னுடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு என்னை ஒரு துரோகியாக பார்ப்பது ஏன்? நான் என்ன தவறு செய்து விட்டேன்? ஏன் என்னுடன் யாரும் உண்மையாக பழகுவதில்லை? ஏன் என்னிடம் யாரும் உண்மையான அன்பை காட்டுவதில்லை? எனக்கு தனியாக நிற்பது போல தோன்றுகிறதே. எல்லோரும் கூட்டமாக நின்று கொண்டு என்னை தனிமைப்படுத்தியதாக தோன்றுகிறதே என்று வருத்தப்படாதே பிள்ளையே. அவர்களெல்லாம் யோகியர்கள் இல்லை. நீ யோகியமாக இருப்பது அவர்களுக்கு ஒத்து வராது. உன்னை அவர்களோடு ஒன்று சேர்த்து விட்டால் அயோக்கியமான செயலை அவர்களால் செய்ய முடியாது.
அவர்களுக்குள் இருக்கும் ஒரு ஒற்றுமையே தீங்கான காரியத்தை செய்வதுதான். ஒரு குடும்பத்தை கெடுப்பது, ஒரு குடும்பத்தை கெடுத்து தான் பிழைப்பை நடத்துவது, இப்படித்தான் அவர்களுடைய பிழைப்பு போய்கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் நீ நின்றால் உனக்கு எல்லாம் தெரிந்துவிடும், அவமானமாகிவிடும் என்பதால் தான் அயோக்கியர்கள் கூட்டாக சேர்ந்து கொண்டு யோகியமான உன்னை தனிமைப்படுத்துகிறார்கள். இதுதான் உண்மை. சேரென்று தெரிந்தும் அதில் நீ கால் வைக்க ஆசைப்படுகிறாயா? பிள்ளையே, தெளிந்த நீரோட்டமாக இருக்கும் உன்னிடத்தில் கலப்படம் தேவையில்லை என்பதால் தான் நீயும் தனியாக நின்று கொண்டிருக்கிறாய். 4 பேரை அருகில் வைத்துக் கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்வதை விட யாருமே இல்லாமல் குடும்பத்தோடு நிம்மதியாக நீ வாழ்வதே உனக்கு சிறந்தது. மற்றவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளாதே. மீண்டும் மீண்டும் நான் அதைத்தான் உன்னிடத்தில் சொல்வேன். உன்னுடைய குடும்பம் உன் பிள்ளை என்று வாழ்ந்து காட்டு. உன் வாழ்க்கை நலமாக இருக்கும். இப்போது வரும் பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. இது எல்லாம் மாறும் கட்டம் வந்துவிட்டது. அற்புதமான கட்டம் உனக்காக காத்திருக்கிறது. இப்படியே இருந்து விடுவோம் என்று வேதனைப்படாதே. உனக்குள் தைரியத்தை கொண்டு வந்து அந்த தைரியத்தை உன் குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கும் கொடு. உன் வாழ்வு சிறக்கும் பிள்ளையே. கூடு விட்டு கூடு பாயும் என்று சொல்லியிருக்கிறேனே, என்ன என்று குழப்பம் அடைகிறாயா? பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கும் செய்வினை இப்போது கூடு விட்டு கூடு பாயப் போகிறது கண்மணியே. உன்னிடத்தில் இருக்கும் செய்வினை இன்னொரு கூட்டிற்கு செல்லப் போகிறது. ஏதும் அறியாதவர்கள் அல்ல அவர்கள், கொடூர எண்ணம் கொண்டவர்கள். அவர்கள்தான் உனக்கு இதை அனுப்பியும் வைத்தார்கள். திரும்ப நான் அதை வழியனுப்பி அவர்களின் இல்லத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இதை உன் கண்கள் காணும் என்று சொன்னேனே, எப்படி காணும் தெரியுமா? உன் கனவில் தென்படும் இந்த நிகழ்வு. உனக்கு காண்பித்த பிறகுதான் அதை இழுத்துச் செல்வேன் அவன் இல்லத்திற்கு. கட்டாயம் நல்வாழ்வு உனக்கு பிறக்கும், நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை அகற்றிவிட்டு உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜைகளை தொடங்கு.
நல்லதை நடத்தி கொடுக்க காத்திருக்கிறேன். இதை வாங்கலாமா வேண்டாமா, ஏன் இப்படியெல்லாம் வாங்கச் சொல்கிறீர்கள் என்று குழப்பமடையாதே பிள்ளையே. இதை வாங்க உனக்கு தடைகள் வரும். ஒரு நல்லது விஷயம் நடக்கும்போது தடைகள் வந்தால் அதில் சக்தி மிகுந்ததாக இருக்கும். ஓம் சக்தி. நன்றி.